பல்லாவரத்தில் இன்ஜினியர் தினம் கொண்டாட்டம் நடந்தது. குரோம்பேட்டையை சேர்ந்த சங்கர் கன்ஸ்ட்ரக்ஷன் அதிபர் சங்கர நாராயணனுக்கு விருது வழங்கப்பட்டது. இந்திய நாட்டின் முதல் இன்ஜினியரான பாரத் ரத்னா எம் விஸ்வேஸ்வரய்யா பிறந்த நாள் இன்ஜினியர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. சென்னை தாம்பரம் சிவில் இன்ஜினியர்கள் சங்கம் சார்பில் பல்லாவரத்தில் இன்ஜினியர் தின கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் C G M S Ashokkumar I R S C, engineer சங்க தலைவர் டி திருஞான சம்பந்தம், செயலாளர் டி பி சரவணன், பொருளாளர் என் பரணிதரன், துணைத் தலைவர் பி ஜெயக்குடி, இணை செயலாளர் அகிலன், செய்தி தொடர்பாளர் எம் சிவானந்தம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட சிவில் இன்ஜினியர்கள் இதில் கலந்து கொண்டனர். அவர்களை முறையாக வரவேற்பளித்து மாலை அணிவிக்கப்பட்டு வரவேற்பளித்தனர். அப்போது அவர்களிடம் பேசிய சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் சிஜிஎம் அசோக்குமார் கூறுகையில், அதனைத் தொடர்ந்து அவர் பேசுகையில், சிவில் இன்ஜினியரிங் படித்த திறன் உள்ள பணியாளர்களுக்கு தற்போதும் வாய்ப்பு உள்ளது என்றும், எதிர்காலத்திலும் தட்டுப்பாடு ஏற்படும், அப்போது மாணவர்கள் ஆர்வம் காட்டுவது இதில் அதிகரிக்கும் என்றார்.
Construction.
Sir.
Mister R.
Sir.
Sudarshan, Decon Construction.
Sir, இங்கே பாருங்க.
Mister M. Mister G. Ramajayam, Jetta Builders. Mister V. Elumalai, Civil Engineer.
சரி வாங்க சார், ரெண்டு ரெண்டு பேர்
ரெண்டு ரெண்டு வாங்க. ம், ஓகே.
வாங்க வாங்க,
நீ வாங்க தம்பி, வாங்க.
பிரச்சனை இல்லைங்க.
இந்த இது போட்டு இந்த போட்டோ கொஞ்சம் வரட்டும். ஆ, இது இந்த இது வரணும். இது இருக்கிற மாதிரி கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் தான் பரவாயில்ல. இந்த போட்டோ கூட எடுங்க.
இந்த மாதிரி நிறைய குறுகிய காலத்தில் ஒரு சின்ன விழாவாக இருந்தால் கூட என்ஜினியர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணணுங்கிற ஒரு ஆவலோட தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். அடுத்த நிகழ்ச்சிக்கு போய் சரியான நேரத்தில் உங்களுக்கு விருதுகளை வழங்கி சரியான நேரம் அடுத்த நிகழ்ச்சியினுடைய தொடர் Hand over to Master of Ceremony.
A very good evening, ladies and gentlemen, our esteemed guests and distinguished colleagues. And architect the remarkable achievements of individuals who have shown excellence with you us. And tonight promises to be filled with recognition, inspiration, and I would like to thank all of our distinguished guests, esteemed colleagues, and of course, our award nominees for making this night possible to the dignified dais.
P R O, Engineer M. Sivanandam sir. Please join with me, welcome him. Akhilan K P D sir, Vice President Engineer P. Jayakodi sir, Treasurer Engineer N. Varnidharan sir. At this moment, I would like to invite our esteemed chief guest, Thiru S. Ashok Kumar sir, I R S E C G M Track and Elevator Construction, Chennai Metro Rail Limited to the dais. Please join. Thank you all our dignitaries. Now it's time. Our Joint Secretary Engineer Akhilan K P T sir. Please join me in welcoming him with a big round of applause.
அனைவருக்கும் வணக்கம். மடிதட்டு தான் முந்துணும். பொருள்: என் குடியை புகழால் உயரச் செய்வேன் என்று அதற்கேற்ற செயல்களிலே ஈடுபடும் ஒருவனுக்கு தெய்வமும் தன் மடியை வாரி கட்டிக்கொண்டு முன்வந்து உதவி நிற்கும். நன்றி.
Thank you for your meaningful Thirukkural, sir.
Ashok sir வந்து எம்ஐ ராஸ் இன்ஜினியரிங் காலேஜுடைய founder.
Sir, ready sir. Sir, இப்போ metro rail project project two எப்படி போயிட்டுருக்கு? குறிப்பாக அது எவ்வளோ நாளில் முடிஞ்சு மக்கள் பயன்பாட்டுக்கு வரும்? குறிப்பாக வந்து இந்த சென்னை ஓஎம்ஆர் மற்றும் இந்த பகுதிகள்லாம் வந்து ரொம்ப மக்கள் வந்து எப்போ முடியும்னு எதிர்பார்க்க காத்திருக்காங்க.
இப்போ மொத்தம் நம்மளுக்கு இங்கே சென்னை மெட்ரோ வந்து நூற்றி பத்தொன்பது கிலோமீட்டருக்கு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் வந்து முதலில் வந்து பூந்தமல்லி லைட் ஹவுஸ், இது காரிடார் நான்கு என்று கூறுவார்கள். இதற்கு இருக்கின்ற எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் தான் முதலில் நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை தான் முதலில் பயன்பாட்டிற்கு வரும். பூந்தமல்லியிலிருந்து போரூர் அது முதல் கட்டமாகவும், அதற்கடுத்து போரூரிலிருந்து வடபழனி கோடம்பாக்கம் வரை இரண்டாவது கட்டமாகவும் முதலில் முதலில் வந்து ஓப்பன் செய்வார்கள். இது வந்து டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஓப்பன் செய்வதற்கு ரெடி ஆகிவிடும். அதற்கு பிறகு கோடம்பாக்கத்திலிருந்து லைட் ஹவுஸ் வரை அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சராக இருப்பதால் அது முடிவதற்கு இன்றும் ஓராண்டுகள் அதிகமாக எடுத்துக்கொள்வோம். மற்ற காரிடார்கள் மா மாதவரம் முதல் சிறுசேரி வரை இருக்கின்ற ஈஸ்டர்ன் சைடு இருக்கிற காரிடார், வெஸ்டர்ன் சைடு இருக்கிற காரிடார் வந்து மாதவரத்திலிருந்து சோழிங்கநல்லூர் வரைக்கும், அது மடிப்பாக்கம் கீழ்கட்டளை வழியாக போகின்ற கட்டிடம். இது வந்து எலிவேட்டட் கன்ஸ்ட்ரக்ஷன். இது வந்து எல்லாமே வந்து பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
எலிவேட்டட் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் முழு முதலில் ஓப்பன் செய்வார்கள். அதற்கான ஆயத்த வேலைகள் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது மட் இது வந்து சாங்ஷன்டு ப்ராஜெக்ட் வந்து இது நூற்றி பத்தொன்பது கிலோமீட்டர். இது இல்லாமல் ஃப்யூச்சரில் வந்து ஏர்போர்ட்டு கிளாம்பாக்கம், அப்புறம் வந்து பூந்தமல்லியிலிருந்து பரந்தூர் ஏர்போர்ட், ஆவடி வரைக்கும், கோயம்பேடு டு ஆவடி, இதெல்லாம் வந்து டீட்டெயில்டு ஃபீஸிபிலிட்டி ரிப்போர்ட்டும் சப்மிட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டில். ஒன்ஸ் இது அப்ரூவ் பண்ணி அதற்கான ஃபண்டிங் ஏஜென்சி எல்லாம் கொடுத்த பிறகு அதற்கான ஆயத்த வேலை நடைபெறும். இந்த எல்லா மெட்ரோ பணிகளும் முடிந்த பிறகு நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து மிகவும் எளிதாக இருக்கும் என்பது உறுதிய உறுதியாக நான் சொல்ல முடியும்.
சார், குறிப்பாக வந்து இந்த மீ மீனம்பாக்கம் விமான நிலையத்திலேருந்து கிளாம்பாக்கம் போகிறதுக்கு இந்த
சார் இப்போது
ஆமாம் ஆமாம்.
ஜிஎஸ்டி ரோடு ரொம்ப முக்கியமான ரோடு. இப்போ இதில் வந்து எப்படி அந்த போக்குவரத்துக்கும் இதுக்கும் பாதிப்பில்லாத திட்டங்கள் எப்படி தயார் பண்ணுறது?
இது வந்து கொஞ்சம் கடினமான ஒரு காரியம்தான்.
ஜிஎஸ்டி
ஏனென்றால் ஜிஎஸ்டி ரோடாக இருப்பதால் வந்து டிராஃபிக் ஹெவியாக இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு மீடியனில் தான் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுவோம். மீடியனில் வந்து அந்த இதில் மட்டும் பேரிகேட் பண்ணி ஒர்க் செய்வதற்காக மிக குறைந்த அளவு டிஸ்டர்பன்ஸோடு பண்ணுவதற்காக ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
மேம்பாலங்கள்லாம்
அதற்கான டீட்டெயில், ஆமாம், மேம்பாலங்கள்லாம் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான் இருக்கும். நிச்சயம் மேம்பாலங்கள்லாம் வந்து திரும்ப கட்டப்பட வேண்டியதாக கூட இருக்கலாம். அதற்கான ஒரு survey, detailed survey and project report வந்து இப்போ ஹைவேஸோடு சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார் காரிடார் டூவில் சவாலான பணிகள் அப்படின்னா என்னவா இருக்குது சார் இப்போதைக்கு?
சவாலான பணிகள்னாக்கா வடபழனி ஏரியா, அதாவது ஆற்காடு ரோடு வந்து சவாலான பகுதி. ஏனென்றால் அது வந்து மிகவும் கன்ஜஸ்டான ரோடு விட்த்து ரொம்ப கம்மியானது. அதனால் வந்து அங்கே ஒர்க் பண்ணுறது மிகவும் கடினமானது. ஏன்னா டிராஃபிக்கும் போய் கொண்டிருக்கிறது, அதே சமயம் வேலையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மாத்திரம் அல்லாமல் அந்த ஏ ஏரியாவில் வந்து இரண்டு காரிடார்கள் சந்திக்கின்ற இடம், ஆழ்வார் திருநகர் முதல் காலப்பாக்கம் வரை, அங்கே வந்து டபுள் டெக்கர்னு ஒன்று இருக்குது. காரிடார் ஃபோர், காரிடார் ஃபைவ் ரெண்டுமே இருக்குது. அதனால் வந்து டபுள் டெக்கர்ன்றப்ப அது வந்து இந்தியாவில் வேறு எங்கேயுமே வந்து டபுள் டெக்கர் இருந்ததில்லை. ரெண்டு காரிடார் ஒரே அலைன்மெண்ட்டில். அது ஒரு சேலஞ்சிங்கான ஒர்க்கு. நீங்கள் இப்போ கூட பார்த்துருப்பீங்க, அங்கே வந்து அந்த எல்ஜி அப்படின்றது கேன்ட்ரி கேர்டர், லிஃப்டிங் கேர்டு கேர்டர்லாம் வச்சு அது வந்து தீவிரமாக வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது ஒரு சவாலான பகுதி.
சார் ஒரு வாரம் முன்னாடி அடையார் ஆற்று கீழே வந்து டன்னல் பண்ணிருந்தாங்க. அது எப்படி இருந்தது?
ஆமாம்
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார். அதை இரவு நேரத்தில் வந்து அதிக பணிகள் செய்து
ஆமாம் அது வந்து மெ மெயினாக வந்து டிராஃபிக்கை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக எலிவேட்டட் ஸ்ட்ரக்சருடைய வேலைகள் எல்லாமே வந்து இரவு நேரத்தில் தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதற்காக வந்து நாம் வந்து எல்லா கேர்டர்ஸ் எல்லாமே ப்ரீகாஸ்டாக பண்ணி விடுகிறோம். அது வந்து சென்னையிலிருந்து அவுட்டர் ஏரியாவில் வந்து ப்ரீகாஸ்டிங் யார்டில் ப்ரீகாஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து இரவில் டிரான்ஸ்போர்ட் செய்கிறோம். டிராஃபிக் பர்மிஷன் எப்படின்னாக்கா இரவு பதினோரு மணி முதல் காலை ஆறு மணி வரை தான் நமக்கு பர்மிஷன் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து இந்த கேர்டர்ஸ் எல்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணி நாம் வந்து அதில் எரெக்ஷன் பண்ணுறோம்.
சார் பரந்தூர்
அடையார் அடையார் ஆற்றுக்கு வந்து போகிறது வந்து
அது வந்து டனல் போரிங் மிஷின்னு சொல்கிறோம். அது வந்து அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர். அது அடையார் ஆற்றின் கீழே வந்து நாம் வந்து டனல் எடுத்துகிட்டு போயிருக்கோம். அது வந்து இப்போதைக்கு டனல் போரிங் மிஷின் அதை கிராஸ் பண்ணியிருக்கு க்ரீன்வேஸ் ரோடுலேருந்து அடையார் வரைக்கும்.
எவ்வளோ தூரம் சார்?
அது வந்து இப்போ ஒரு கிலோமீட்டர் கிராஸ் ஆகிடுச்சு. அது அடையார் ரிவரை கிராஸ் பண்ணிருச்சு. அது அது மாதிரி நிறைய இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து டனல் போரிங் மிஷின் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்குது. எல்லா டனல் போரிங்கும் முடிஞ்ச பிறகு அதுக்கான ட்ராக்கு, ஸ்டேஷன் ஒர்க்கெல்லாம் நடைபெறும்.
பரந்தூர் பூந்தமல்லி பணிகள் எப்போ தொடங்குறதுக்கு உத்தேசமான ஒரு டைமிங் சார்
இது வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ஸ்டேஜில் தான் இருக்குது.
இருக்குது?
இதுக்கு வந்து முதல்ல வந்து இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு அதோடைய அப்ரூவல் வாங்கணும், கேபினெட் அப்ரூவல். அதற்கப்புறம் வந்து அதற்கான ஃபண்ட் ரிசோர்ஸஸ் எல்லாம் மொபிலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஆரம்பிப்பாங்க. அது வந்து இன்னும் சேங்ஷன் ஆகாத ப்ராஜெக்ட், சேங்ஷன் ஆனோடனே ஆரம்பிப்போம்.
இப்போ குறிப்பாக வந்து இப்போ வருங்கால கட்டடங்கள்லாம் வந்து ரெடிமேடாக தான் கட்டிட்டு வந்து அது எப்படி சார் நல்லா?
ப்ரீகாஸ்ட், அதாவது வந்து நிச்சயம் வந்து ஒரு ப்ரீகாஸ்ட் டெக்னாலஜி. இப்போ வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நிறையா ப்ரீகாஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறோம். கேர்டர்ஸ் எல்லாம் வந்து ஒரு கேஸ்டிங் யார்டில் ப்ரீகாஸ்ட் பண்ணி நைட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். இதே மாதிரி வந்து இது வந்து என்வரன்மெண்டல் ரீசனும் ஒன்று. இப்போ வந்து நம்ம வந்து பொல்யூஷன் பண்ண முடியாது சிட்டி ஏரியாக்குள்ளே, அதனால் வந்து அவுட்டரில் வந்து ப்ரீகாஸ்ட் பண்ணி அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். இந்த டெக்னாலஜி வந்து இன்னும் வந்து விரிவடைஞ்சு நம்மளோட பில்டிங்ஸ்லேயும் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மேலை நாடுகளில் உள்ளது போல் என்டையர் பில்டிங்கே ப்ரீகாஸ்ட் பண்ணி அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி நம்ம எரெக்ட் பண்ணுறதும் வரும் வரத்துக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கிறது. ஃப்யூச்சரில் வந்து ப்ரீகாஸ்ட் டெக்னாலஜி தான் மிகவும் வந்து அட்வான்ஸ்டு டெக்னாலஜி நிச்சயம் வரும்.
சார் இப்போ அந்த அயன் ராடு ப ஸ்டீல் பண்ணுறோம்ல சார், அந்த ஸ்டீலில் கொஞ்சம் நவீனமாக ஏதோ புது புது விதமாக ஏதோ புகுத்திருக்காங்க சொல்கிறாங்க.
அதான் ஸ்டீலில் வந்து இப்போ வந்து ஹையர் ஸ்ட்ரென்த் இருக்குது. அது இல்லாமல் வந்து இந்த ப்ரீஸ்ட்ரெஸ்ஸுன்றதே ஒரு நவீனமான ஒரு மெத்தடு தான். இந்த ப்ரீஸ்ட்ரெஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து ஸ்டீல் ரெ ரெக்குயர்மெண்ட்டே குறைஞ்சிரும். ஸ்டீல் ரெக்குயர்மெண்ட் கூட குறையும், காங்கிரீட்டும் குறையும். இந்த ப்ரீ டென்ஷன் ஆர் ப்ரீஸ்ட்ரெஸ்டு காங்கிரீட்டுன்றது புது டெக்னாலஜி. அது இப்போ நிறைய இடத்துல அடாப்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இன்னும் நிறைய பில்டிங்ஸ்லேயும் வர வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஆற்று மணல் கிடைக்காம இருக்க சூழலில் இப்போ எல்லாமே எம்ஸ்டாண்டு நல்லா.
ஆமாம், அது வந்து இப்போ வந்து நிறையா எம்சாண்ட் வந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து கிடைக்கிற அளவுக்கு இருக்கிறது. எம்சாண்ட் மேனுஃபேக்சரர்ஸ் நிறையா இருக்கிறாங்க. நம்ம குவாரி பண்ணுற இடத்துலேருந்து எம்சாண்டு குவாரிஸ் நிறையா வந்துருச்சு. இப்போ எம்சாண்ட் மேனுஃபேக்சரர்ஸும் இருக்கிறாங்க. அதனால் வந்து இப்போ ஆற்று மணலை நம்பி நாம் வந்து காங்கிரீட் இல்லை.
சார் இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த எம்சாண்டுக்கே டிமாண்டாக இருக்கும். அப்போ சோர்ஸ் என்னவாக இருக்கும் சார்?
சம் அதர் மெட்டீரியல்ஸ் இது இருக்கும், நிச்சயம் இருக்கும்.
சார் இப்போ சிவில் இன்ஜினியரிங் வந்து சமீப காலமாக ஐடி மற்றும் ஏஐ டெக்னாலஜி அதை தான் அதிகமாக மாணவர்கள் விரும்புகிறாங்க. இதில் எப்படி இன்னும் திருப்பியும் அதே சக்தி வருமா?
ஆ நிச்சயம் வரும். ஏன்னா வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருன்றது வந்து இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா இப்போ வந்து எல்லாமே வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளை தான்.
ஆ அதை பற்றி சொல்லுங்கள்.
டிமாண்ட் அதிகமாக அதிகமாக எங்கே சிவில் இன்ஜினியர் இல்லைன்னு போய் காலேஜில் இருக்கிறப்ப சப்ளை வந்துடும். இந்த மாதிரி நம்மளோட கண்ட்ரிலாம் டெவலப்பிங் கண்ட்ரீஸ், டெவலப்பிங் கண்ட்ரீஸில் வந்து நம்மளுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதை பார்த்தோம்னாக்கா இப்போ வந்து இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கே கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் கோடி. ஸோ அவ்வளோ பணம் செலவு பண்ணுறப்போ அதை செ அதை அதற்கான லேபரு, அதற்கான இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் வேண்டும். நிச்சயம் வந்து டிமாண்ட் வந்து இப்போ அதிகமாக இருக்குது. இன்ஜினியர்ஸ் கிடைக்கல, குவாலிஃபைடு இன்ஜினியர்ஸ் இல்லை இப்போ ஆக்சுவலாக ஃபீல்டில். ஸோ நம்ம வந்து ச கா கல்லூரிக்கு போகும்பொழுது தான் அது வந்து தெரியுது. நிச்சயம் வந்து டிமாண்ட் அதிகமாக அதிகமாக வந்து சிவில் இன்ஜினியரிங்க்கு நிறைய பேர் வருவாங்க.
சார், லாஸ்ட் ஒரு கொஸ்டின். இப்போ வந்து சென்னை வந்து தாழ்வான பகுதி, கடல் மட்டத்துக்கு நிகராக இருக்குது. இப்போ இந்த அண்டர் கிரவுண்டில் நம்ம இது போல் மெட்ரோ திட்டம் வந்து எ- எந்த விதத்தில் பாதுகாப்பு, அதை வந்து எப்படி வந்து
இல்லை
சார், குறி குறிப்பாக அடுத்த சில ஆண்டுகளில் நம்ம இப்போ ஒர்க் நடக்கக்கூடிய மெட்ரோ இடத்துல கடல் நீர் உட்புகுன்னு சொல்கிறாங்க.
மெயின்டைன் பண்ணுவாங்க?
அது மாதிரியான சூழலில் நம்ம என்ன ப்ரீகாஷன் வச்சுருக்கோம்?
அது வந்து இல்லை இல்லை நம்ம வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த புயல் வெள்ளம் வந்தப்போ கூட அண்டர் கிரவுண்டில் ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருந்தது. எப்படி ஓடிச்சுன்னாக்கா என்ட்ரி எக்ஸிட் ஸ்ட்ரக்சர்ஸில் வந்து ஃப்ளட் கேட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம மேக்ஸிமம் ஃப்ளட் லெவல்னு ஒன்று இருக்குது, அதுக்கு மேலே தான் நம்மளுடைய ஸ்ட்ரக்சருடைய இது கட்டியிருப்போம். ஸோ நிச்சயம் வந்து தண்ணி போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த டனல் எல்லாமே வந்து டேம் ப்ரூஃப், டனலுக்குள்ளே தண்ணி வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஒன்லி ஸ்டேஷனில் இருக்கிற என்ட்ரி எக்ஸிட் வழியாக தான் வரும். அந்த என்ட்ரி எக்ஸிட்லேயும் என்ன பண்ணுறோம்னாக்கா அதோட ஃப்ளட் ஏ ஏற்கனவே இருந்த ஃப்ளட் லெவலுக்கு மேலே ரெண்டு அடிக்கு மேலே தான் அதோடைய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும். அது இல்லாமல் ஃப்ளட் கேட்ஸ்னு ஒன்று ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ரொம்ப ச ஹெவியான ஃப்ளட் வரப்போ அந்த ஃப்ளட் கேட்ஸ் வந்து அந்த என்ட்ரி எக்ஸிட்டை மூடிடுவாங்க. ஸோ இதெல்லாம் இதற்கான ப்ரிகாஷன்ஸ். Thank you.
ரொம்ப thanks sir. Nice.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.